Aadhavan TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி. செல்லூர் ராஜு ஆவேச பேச்சு. உங்கள் அப்பன் இல்லை யார் வந்தாலும் அதிமுகவை அழிக்க முடியாது. அரசியலில் கத்துக்குட்டி அண்ணாமலை. முந்தாநாள் பெய்த மழையில் முளைத்த காளான் அண்ணாமலை. மதுரை பாராளுமன்ற தொகுதி அதிமுக கூட்டணி வேட்பாளர் டாக்டர் சரவணன் அவர்களை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு ஊர்மெச்சிக்குளம், பரவை போன்ற மதுரை மேற்கு மாவட்ட பகுதிகளில் வாக்குகள் சேகரித்தார். அப்போது செல்லூர் ராஜு பேசியதாவது: மருத்துவர் சரவணன் பரிசுத்தமானவர். அவரை பார்த்தாலே ஓட்டு போட்டு விடுவார்கள். சொன்ன வாக்குறுதி சொல்லாத வாக்குறுதிகளையும் அதிமுக நிறைவேற்றியுள்ளது. உங்கள் வீட்டு பிள்ளை என்பதால் அரவணைத்தீர்கள். இல்லையென்றால் தூக்கி எறிந்திருப்பீர்கள். பொய் சொல்லி ஆட்சிக்கு வருபவர்கள் திமுகவும் பாஜகவும். முந்தாநாள் பெய்த மழையில் முளைத்த காளான் அண்ணாமலை. உங்கள் அப்பன் இல்லை யார் வந்தாலும் அதிமுகவை அழிக்க முடியாது. அரசியலில் கத்துக்குட்டி அண்ணாமலை. ஆ என்று சொன்னவுடன் அழகிரியை எதிர்த்து அரசியல் செய்தவன் நான். நீங்கள் எம்மாத்திரம். வரலாற்று தெரியாத அண்ணாமலை. அண்ணாமலை படித்து பாஸ் செய்தாரா இல்லை பிட்டடித்து பாஸ் செய்தாரா என தெரியவில்லை. கவுன்சிலர் கூட நின்று ஜெயித்ததில்லை அண்ணாமலை. ஆனால் நிறைய பேசுகிறார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் 1000 ரூபாய் கொடுத்தும் அண்ணாமலைக்கு ஓட்டு போடவில்லை மக்கள். அதிமுகவையும் அதிமுக தலைவர்களையும் பேச அண்ணாமலைக்கு அருகதையே இல்லை. அதிமுக அழிந்து போகும் என கூறும் அண்ணாமலைக்கு மக்கள் சாபமிடுவார்கள். குலவை போட்டு சாபமிடுங்கள். திமுக இயக்கம் வளர வேண்டும் என உழைத்த தலைவர்களை இழிவாக பேச அண்ணாமலைக்கு என்ன தகுதி உள்ளது? அண்ணாமலையின் நாக்கு வெட்டப்பட வேண்டுமா இல்லையா? வெட்டப்பட வேண்டும். 10 ஆண்டுகள் தமிழகத்திற்கு என்ன செய்தார்கள் பாஜக? திமுகவும் ஒன்றும் செய்யவில்லை. இங்கிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினரை இதற்கு முன் பார்த்திருக்கிறீர்களா? பாஜகவில் முழுவதும் திருட்டு பய மொல்லாமாரி பய அனைவரும் கட்சியில் சேர்ந்து விட்டனர். அண்ணாமலை வந்த பின்புதான் இவ்வாறு பாஜகவில் நடக்கிறது. அதிமுக அழிந்து போகும் என கூறும் அண்ணாமலை அழிந்து போவார். அரசியலில் அப்புறப்படுத்தப்படுவாய். அட்ரஸ் இல்லாமல் போவாய். இந்த தேன்கூட்டில் கை வைத்தால் நிச்சயம் பாதிக்கப்படுவான் என்று பேசினார்.
அந்த மெத்தாப்ல இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அண்ணாமலைன்னு ஒரு தலைவர் இருக்காரு, அறவேக்காடு. இந்த நாள் பெய்த மழையில நேற்று முளைத்த காலம் அவர் அண்ணா திமுக அழிஞ்சு போகுன்றார். அண்ணா திமுக அந்த தேர்தலுக்கு பிறகு இருக்காங்க. ஏய் முப்பது வராது, உனக்கெல்லாம் என்ன தெரியும், நீ அரசியல கத்துக்கிட்டே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனா என்று அழைக்கப்பட்ட அண்ணன் அழகிரி தென் மாவட்டத்தில் கோல் வச்சியவர். அவர் இதே மாதிரிதான் சொன்னார். 2011க்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியே இருக்கான்னு சொன்னாரு. அவர் இன்னைக்கு அரசியலே இல்லையாப்பா. அவர் டாக்டர் கலைஞருடைய பிள்ளடா. உனக்கு என்னதான் தெரியும் ராச? என்ன ராசா? ஏ தம்பி, ஏன் நீ உண்மையிலே படிச்சு பாஸ் பண்ணியா, ஏன் கட்ட பிட்டடிச்சு பாஸ் பண்ணான்னு தெரியல. இருந்தாலும் என்ன பேசுறேன்னு தெரியல, எதை பற்றி எப்படி பேசுனது இல்ல. ஆனா எடப்பாடியாரை பற்றி பேசணும். அவரை நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக, எத்தனை சேர்மனாக இருந்தவர், எத்தனை நீ ஒரு பதவியில கவுன்சிலர் பதவி கூட நின்று ஜெயிச்சதில்லை. அதுவும் ஒரு தேர்தலில் போன சட்டமன்ற தேர்தலில் நாங்க இருந்து 1000 ரூபாய் கொடுத்து உனக்கு ஓட்டு போட மறுத்துட்டாங்க மக்கள். இன்னைக்கு நீ கோவையில நிக்கிற, நல்லா மாட்டிக்கிட்ட. அது வேற, அது என்ன ஆகுது, அது ஒரு மக்கள் தீர்ப்பு, நம்ம பேசும் தீர்ப்பு. நாங்க அதுக்குள்ள தலைவர் அண்ணா திமுக அண்ணா திமுக தலைவரை பற்றி நீ பேசுவதற்கு உங்களுக்கு அருகதை இருக்கா? இது தியாக கட்சி, ஏழைகளுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. ஒரு குடும்ப ஆட்சி தமிழகத்தில் இருக்கக்கூடாதுக்காக மனித புனிதன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்குற இயக்கம் தான் அண்ணா திமுக. ரத்தத்திலும் வேர்வையிலும் சிந்தி இந்த இயக்கம் வளர்ந்தது. புரட்சி தலைவருடைய ரத்தத்துல தியாகத்தால் வளர்ந்தது. எத்தனை பேர் உயிர் பலி கொடுத்து இந்த இயக்கம் வந்திருக்கு தெரியுமா? சாதாரணமான அல்ல. ஏய், நான் போய் ஆளுங்கட்சியா உங்க கட்சி தொடங்குறதுக்கு முன்னாலே அண்ணா திமுக 72 தொடங்கிடுச்சு. நீங்க அப்ப கட்சியே இல்லை, இப்பதான் கட்சி. அண்ணாமலைக்கு இது தெரியுமா? தெரியாம பேசுற தாய்மார்களே, இந்த கட்சியை அழிஞ்சு போகும்னு சொல்றான். அவன் சுதந்திர போராட்டம். நீங்க எல்லாம் சாபம் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? சுவாசம் சாபம் கொடுக்கறவங்க கோலம் போடுங்க. எங்க கோலம் போடுங்க, கோலம் போடுங்களா போட மாட்டீங்களா? நீங்க போடாம இருக்கீங்க. என்னன்னா இந்த நாட்டுல ஒரு பேசுறதுக்கு வரமுறை, ஒரு தகுதி வேணும். தன்னை தகுதியை வளர்த்துக் கொள்ளணும். தகுதி இல்லாம எங்க அம்மாவை பற்றி பேசுற புரட்சி தலைவர் அம்மாவை பற்றி அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அவங்க மனைவியை எங்க அம்மாவை காட்டிலும் 100 மடங்கு அண்ணா, இதே அண்ணாமலை சொல்றார், 100 மடங்கு உயர்ந்தவங்க. அவங்க பெற்றெடுத்த தாய் இருக்காங்களா, அண்ணாமலையை பெற்றெடுத்த தாய் 1000 மடங்கு உயர்வானவங்க. இது அண்ணாமலை சொன்னாருங்க. நான் கேட்கிறேன் தாய்மார்களே, உங்களுக்காக தன் உயிரே இழந்தவர் புரட்சி தலைவர் அம்மா. இறுதி வரை மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் என்னுடைய கடவுள் என்று வாழ்ந்தவர் புரட்சி தலைவர். உங்களால் உங்களுக்காகவே நான் வாழ்ந்தவர் புரட்சி தலைவர் அம்மா. அவரை இழிவாக பேசுறார். நாட்டில் திராவிட இயக்கம் வளர்ந்ததற்காக சாதாரண சாமானியெல்லாம் பொதுவாட்சியில வரலாம், அவனும் சட்டமன்ற உறுப்பினராக, மாநகராட்சி உறுப்பினராக, பேரூராட்சி செயலராக வரலாம் என்ற பேரை அண்ணாவை இழிவாக பேசுகிறார். அவருக்கு என்ன தகுதி இருக்கு? இது என்ன இதையெல்லாம் பேசுறாருன்னா அவருடைய நாக்கு வெட்டப்படணுமா இல்லையா? அதைத்தான் நான் சொன்னோம். இது மாதிரி தந்தை பெரியாரை பற்றி இழிவாக பேசுகிறார். நாட்டில் குலக்கல்வி கொண்டு வரக்கூடாதுன்னு போராடியவர் 94 வயதானாலும் இளமையாக தன்னுடைய வயதான தள்ளாத வயதிலும் தன் இனிமை முழுக்கோடு பணியாற்றியவர் அவரை இழிவாக பேசுகிறார். என்ன நியாயம்? இப்படிப்பட்ட ஒருவெல்லாம் இந்த களத்துக்கு வர்றாங்க. அவங்க ஏதாச்சும் செஞ்சிருக்காங்களா? இந்த 10 ஆண்டுகளை இந்த பறவைக்கு என்ன செஞ்சாங்க? பாரதிய ஜனதா மதுரைக்கு, தமிழ்நாட்டுக்கு என்ன திட்டம் கொடுத்தாங்க என்பதெல்லாம் நீங்கள் புரியணும். திராவிட முன்னேற்ற கழகம் எதுவும் செய்யல, எந்த நலத்திட்டம் செய்யல. இங்கே நின்று வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினரை பார்த்திருக்கீங்களாமா? பார்த்திருக்கீங்களா? பார்க்கலையா? பார்த்திருக்கீங்களா? பார்க்கலையா? அவரே ஒண்ணும் செய்யல, வரல. அவரை இந்த மீண்டும் ஓட்டு கேட்கிறாரு. என்ன நியாயம்? எனவே நமக்காக உழைப்பவர்கள், இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிற துணிஞ்சு பேசுறேன். இதே செல்லூர் ராஜு நான் உங்களை பார்க்காம, உங்களுக்கான திட்டங்கள் கொடுக்காம நான் இன்னைக்கு வந்திருந்தா நீங்க என்ன போனா வெளியே ஏன்னா வெற்றி பெற்றுட்டு போய் இன்னைக்கு வரை என்ன சொல்லியிருக்கீங்களா? சொல்ல மாட்டீங்களா? உங்க இன்ப துன்பங்களை கலந்திருக்கிறேன் நான். ஒரு மக்கள் பிரதிநிதி என்ன? மக்கள் தான் எஜமானர்கள். மக்கள் நினைத்தா தான் பதவி, மக்கள் நினைத்தா தான் மந்திரி, இல்லைன்னா எந்திரி. எனவே இந்த மக்களுடைய நம்பிக்கை பெறணும்னா எங்க அம்மா எங்கிட்ட சொல்லுவார், மக்கள் நினைக்கும் வரைக்கும், மக்கள் மனதில் இருக்கும் வரைக்கும் தான் நாம் மந்திரியாக இருக்க முடியும். இல்லைன்னா தெருவுக்கு தான் போக முடியும், தெருவுக்கு தான் போகணும். ஏன் நீங்க எல்லாம் அறிந்து புரிந்து வேலை பாருங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வேலை பார்த்தோம், வேலை பார்த்து கொண்டு இருக்கிறோம். எனவே தாய்மார்கள் உங்களுக்காக உழைக்கக்கூடியது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். 52 ஆண்டு காலம் இந்த இயக்கம் தொடங்கி இன்னைக்கு 31 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கு. பல்வேறு திட்டங்கள், சீர்திருத்த திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம். 69% இடஒதுக்கீடை கொடுத்திருக்கோம். சத்துணவு திட்டம் கொண்டு வந்தார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதே மாதிரி இன்னைக்கு 1000 ரூபாய் வாங்குற முதியவர்களுக்கெல்லாம் 100 ரூபாய் பென்ஷன் கொடுத்து தொடங்கியவர் புரட்சி தலைவர். புரட்சி தலைவர் பெண் குழந்தைகளுக்கெல்லாம் படிப்புக்காக காலில் செருப்பு சீருடை கொடுத்தவர் புரட்சி தலைவர். புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மா மடிக்கணி கொடுத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். உங்களுக்காக, ஏழைகளுக்காக, பசியில்லா மாநிலமாக தமிழகத்தை மாற்றுவதற்காக பல்வேறு திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். தாலிக்கு தங்கம், மாணவ செல்வங்கள் மடிக்கணினி, இதெல்லாம் யார் கொண்டு வந்தாங்க? எனவே இந்த பறவைக்கு நான் செஞ்சது மாதிரி இந்த அரசு, என்னுடைய கட்சி எத்தனையோ திட்டங்களை ஏழை பாழைகளுக்காக திட்டங்களை தீட்டி செயல்படுத்தியிருக்கிறது. எனவேதான் மக்களுடைய மனதிலே சிம்மாசனம் பெற்றிருக்கோம். அதே மாதிரி என்னுடைய புரட்சி தலைவர் எடப்பாடியார், புரட்சி தலைவர் அம்மாவை போல கொரோனா காலத்திலே பாத்தீங்கன்னா 2 முறை நமக்கு உதவி பண்ணார். 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்தார். 2500 ரூபாய் பொங்கல் கொடுத்தார், பொங்கல் தொகுப்பு கொடுத்தார். அதே மாதிரி கொரோனா காலத்துல பாத்தீங்கன்னா 10 மாதங்களுக்கு விலையில்லா சமையல் பொருள் கொடுத்தார். அத்தனையும் கொடுத்தவர் அண்ணா நம்ம எடப்பாடியார். அதே மாதிரி 7.5% கொண்டு வந்தார். இத்தனை திட்டங்கள் கொடுத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கட்சியை பற்றி ஒரு இழிவாக பேசுகிறார் என்றால் அவருக்கு சரியான பாடத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் ரத்தம் ஓடுகிற வரைக்கும் நாங்க ஊரு உள்ள இந்த கரகரசி கட்டியிருக்க நாங்க இந்த மண்ணிலே நடமாடியவரை மக்கள் பிரதிநிதியாக இந்த இயக்கத்துக்காக குரல் கொடுப்போம். இந்த இயக்க வளர்ச்சிக்காக இந்த இயக்கத்துக்காக குரல் கொடுப்போம். அதை எத்தனை பேர் இருக்க பூராமே இன்னைக்கு பாரதிய ஜனதாவில யாரு பூரா திருட்டு பைய, முள்ளமாடி பைய, எல்லா பேரும் சேர்ந்துட்டான். இன்னைக்கு பார்த்தா திமுக தான் இருக்காங்கன்னா இதுல எல்லா பேரும் சேர்ந்துட்டாங்க. இன்னைக்கு அதை பாருங்க, நிறைய பேர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதாவுல நிறைய கைதுன்னு வரும். இன்னைக்கு அந்த தான் இன்னைக்கு வருது. இன்னைக்கு அது அண்ணாமலை வந்த பிறகுதான், பொறுப்பேற்ற பிறகுதான் இருக்கு அண்ணாமலை. அந்த அண்ணாமலைக்கு நான் சொல்றேன், இனிமேல் வாய் அடக்கம் தேவை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து உண்டா, நீ அழிந்து போவாய், அரசியலை அப்புறப்படுத்தப்படுவாய், அட்ரஸ் இல்லாமல் போவாய். இந்த தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை என்றவர் இருந்தார் என்பதை இல்லாமல் போய்விடும் என்பதை மட்டும் மனதிலே கொண்டு எதை பேசினாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது ஒரு தேன் கூடு. இந்த தேன் கூட்டை கையை வைத்தவன் நிச்சயமாக பாதிக்கப்படுவான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற இந்த நல்ல நேரத்தினை கேட்டு என் அன்பான தாய்மார்களே, நமக்கானவர் நம்மை ஒருவர், பாலும் வழியும் முகத்துக்கு சொந்தக்காரர் நம்முடைய டாக்டர் சரவணன் அவர்களுக்கு உங்க பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு அவர் இப்ப உங்க முகத்திலே வாக்கு கேட்டு பேசுவார்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, மொத்தத்துல பறவைனாலே சொந்த பந்தங்களே, கழக நிர்வாகிகளே, கூட்டணி கட்சி நிர்வாகிகளே, உங்க எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் ஸ்கூல்ல படிக்கும் பொழுது சொந்த ஊர் எதுன்னு கேட்பாங்க. ஆலங்குளம்னு சொல்லுவேன். திருப்பரங்குன்றம் தொகுதிக்குள்ள இருக்க எங்க அப்பாவோட ஊரு. இப்ப சொந்த ஊருன்னு கேட்டோம்னா ஆலங்குளம்னு சொல்லுவேன். அது பள்ளிக்கூடத்துல படிக்கையில. இப்ப என்கிட்ட கேட்கும் போது என்ன சொல்றேன், ஆலங்குளத்தோட சேர்த்து பறவையும் சொந்த ஊருன்னு சொல்றேன். இப்ப நான் அப்படி உங்களோட ஒன்றி போயிட்டேன். இங்க எல்லாரும் எனக்கு சொந்தம் தான். இங்க இன்னும் ரொம்ப சொந்தமா என்னோட தம்பிமார்கள் இங்க இருக்கிறாங்க. தேவேந்திரன் இருக்கிறாரு, கார்த்திகேயன் இருக்காரு, பிரபு இருக்கிறாப்புல. இப்படி உங்களோட ஒன்றி போய் இருக்கிறேன். வைத்தியத்தை தாண்டி, மருத்துவரை தாண்டி உங்க குடும்பத்துல ஒருத்தராக இருக்கிறேன். நம்மளுடைய மாண்புமிகு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர் அவர்கள், நீங்க அவருக்கு ஹேட்ரிக் வெற்றியை கொடுத்திருக்கிறீங்க. நான்காவது முறை வெற்றியை கொடுக்கணும், திரும்பவும் அவர் நமக்கு அமைச்சராக வரணும். எத்தனையோ இப்ப நலத்திட்டங்களை இப்ப சொன்னார், நலத்திட்ட நாயகர். திரும்பவும் இன்னும் கூடுதலா திட்டங்களை அவர் அள்ளி அள்ளி தரணும். நம்மளுடைய சேர்மன் அண்ணன் ராஜா இருக்கிறாங்க, அக்கா கலாமீனா இருக்கிறாங்க, பேரூராட்சி செயலாளர் என்ன இருக்காங்க. எங்க கூட வேறு இது மேற்கு தொகுதியோட பொறுப்பாளர் அண்ணன் MS Pandian அவர்கள் இருக்கிறாங்க. தொகுதி பொறுப்பாளராக தேர்தலுக்காக KK முகில் தம்பி வந்திருக்கிறாங்க.
நாங்க எல்லாம் உங்ககிட்ட கேட்டுக்கிறது, வரக்கூடிய இந்த தேர்தலில் வெற்றி சின்னமான இரட்டை இலையில வாக்களியுங்கள்னு கேட்டுக்கிறோம். எனக்கு நீங்க வாக்களித்து என்னைய உங்களோட பிரதிநிதியா டெல்லிக்கு அனுப்புனா தமிழ்நாட்டுக்கான உரிமைகளை பெற்றெடுப்பதற்கு எங்க கழக செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வழிகாட்டுதல் படி, நம்மளுடைய மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதல் படி அங்க பார்லிமெண்ட்லயும் குரல் கொடுப்பேன். உங்கள் வீட்டு பிள்ளையாக இந்த பகுதிக்கான என்ன சேவைகள் இருக்கோ அத்தனையும் நான் நம்மளுடைய.